116வது அதிகாரம் பிரிவு ஆற்றாமை திருக்குறளில் பார்க்க போகிறோம். செல்லாமை உண்டேல் எனக்கு உரை மற்று நின் வல்வரவு வாழ்வாங்கு உரை. பிரிந்து செல்லாமல் இருப்பதானால் இப்போது என்னிடம் சொல். பிரிந்து சென்று வருவதை பற்றிய செய்தியானால் அந்த நாள் வரை உயிரோடு இருக்க முடிந்தவர்களிடம் சொல். இன்கண் உடைத்து அவர் பார்வல் பிரிவு அஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. அவருடைய பார்வையே எனக்கு இன்பம் தந்தது முன்பு. இப்போது அவருடன் கூடியிருக்கும் போதும் அவருடைய பிரிவுக்கு அஞ்ச வேண்டிய துன்பத்தை தருகிறது. அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவு ஓர் இடத்து உண்மை யான். பிரிவின் துயரம் எவ்வளவு கொடியது என்று அறிந்த காதலர்தான் என்றாலும் எப்படியும் பிரிய நேர்வதால் பிரியேன் என்று சொன்னாலும் நம்ப முடியவில்லை. அளித்து அஞ்சல் என்றவர் நீப்பின் தெளிந்த சொல் தேறியாருக்கு உண்டோ தவறு. அன்போடு அஞ்சாதே என்று முன்பு தேற்றியவர் பிரிந்து சென்றால் அவருடைய உறுதிமொழியை நம்பியவர் மீது குற்றமுண்டா? ஓம்பின் அமைந்தார் பிரிவு ஓம்பல் மற்று அவர் நீங்கின் அரிதால் புணர்வு. என்னை காத்து கொள்ள வேண்டுமானால் காதலர் என்னை விட்டு பிரியாமல் காத்து கொள்ள வேண்டும். பிரிந்தால் பிறகு அவரை கூடுவது முடியாததாகும். பிரிவு உரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிது அவர் நல்குவர் என்னும் நசை. காதலர் தம் பிரிவினை எடுத்து சொல்கின்ற கடின மனமுடையவர் என்றால் அவர் திரும்பி வந்து அருள் புரிவார் என்று நம்புவது வீணாகும். துறைவன் துறந்தமை தூற்றாக்கொல் முன்கை இறை இறவா நின்ற வளை. என் உடல் மெலிவினால் முன்கை மணிக்கட்டை விட்டு கழலும் வளையல்கள் தலைவர் என்னை விட்டு பிரிந்த செய்தியை பலரும் அறிய வெளிப்படுத்தாமல் இருக்குமோ? இருக்குமா? இன்னாது இனன் இல் ஊர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. அன்புடைய இனத்தவர் இல்லாத ஊரில் வாழ்வது துன்பம். அதைவிட துன்பமானது காதலர் பிரிவு. தொடின் சுடின் அல்லது காமநோய் போல விடின் சுடல் ஆற்றுமோ தீ. நெருப்பு தொட்டாலே சுடுமே அல்லாமல் காதல் நோயைப் போல தொலைவில் நீங்கிவிட்டாலும் சுடுமோ?
அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கிப் பிரிவு ஆற்றிப் பின்னிருந்து வாழ்வார் பலர். பிரிவு என்பதைத் தாங்கிக் கொண்டு துன்பப்பட்டுக் கலங்குவதை விட்டுப் பிரிந்த பின்னும் பொறுத்திருந்து உயில் வாழ்பவர் உலகில் பலர் இருக்கலாம். என்னால் முடியுமா? மறைப்பேன் மன் யான்இஃதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். அதிகாரம் 117. படர்மெலிந்து இரங்கல். மறைப்பேன் மன் யான்இஃதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். இக்காம நோயை மற்றவர் அறியாதவாறு நான் மறைப்பேன். ஆனாலும் இறைக்க இறைக்கச் சுரக்கும் ஊற்று நீர் போல இது மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. சுரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணந் தரும். இந்நோயை என்னால் மறைக்கவும் முடியவில்லை. நோய் செய்த காதலருக்கு உரைக்கவும் முடியாமல் நாணம் தடுக்கிறது. காமமும் நாணும் உயிர்காவாத் தூங்கும்என் நோனா உடம்பின் அகத்து. வாடி மெலியும் என் உடம்பில் உயிரையும் காவடித் தண்டாகக் கொண்டு காதல் நோய் ஒரு பக்கமும் நாணம் மற்றொரு பக்கமும் ஆகத் தொடங்குகின்றன. காமக் கடல் மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப் புனை மன்னும் இல். காம நோயாகிய கடல் இருக்கிறது. ஆனால் அதை நீந்திக் கடப்பதற்கு வேண்டிய தோணி இல்லையே. துப்பின் துப்பின் எவன் நாவர் மன்கொல் துயர் வரவு நட்பினும் ஆற்று பவர். இன்பம் தரும் நட்பிலேயே இவ்வளவு துன்பம் உண்டாகும். காதலர் துன்பம் தரும் பகையிலே என்ன செய்வாரோ? இன்பம் கடல்மற்றுக் காமம் அஃது அடுங்கால் துன்பம் அதனினும் பெரிது. காதல் இன்பத்தில் கடல் போன்றது. ஆனால் பிரிவிலோ அதன் துன்பம் கடலைக் காட்டிலும் பெரியது. காமக் கடும்புனல் நீந்திக் கரைகாணேன் யாமத்தும் யானேன் உளன். காமம் என்னும் கடுமையான வெள்ளத்தை நீந்திக் கரை காண முடியவில்லை. நள்ளிரவிலும் நான் மட்டும் உறங்காமல் தனியாகத் தவிக்கிறேன். நள்ளிரவில் நான் மட்டும் உறங்காமல் தனியாகத் தவிக்கின்றேன். மன்னுயிர் எல்லாம் துயிற்றி அளித்து இரா என்னல்லது இல்லை துணை. எல்லாரையும் உறங்கச் செய்யும் இரவு பாவம், அதற்கு என்னை விட்டால் உறங்காமல் இருக்கும் துணை வேறில்லையே.
கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. பிரிவைப் பொறுத்துக் கொள்ள முடியாமல் துன்பமுற்று வரும் எனக்கு விழித்திருக்கும் நீண்ட இரவு நேரங்கள் பிரிந்தவர் செய்யும் கொடுமையைவிட அதிகக் கொடுமையாக இருக்கின்றன. உள்ளம் போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ளநீர் நீந்தல மன்னோ என் கண். காதலர் உள்ள இடத்துக்கு என் மனம் செல்கிறது. அதுபோல என்னால் செல்ல முடியவில்லையே. முடிந்தால் கண்ணீர் வெள்ளத்தில் என் கண்கள் நீந்த வேண்டுவதில்லையே. 118. அதிகாரம் கண்விதுப்பு அழிதல். கண் தாம் கலுழ்வது எவன்கொலோ தண்டா நோய் தாம் காட்ட யாம் கண்டது. கண்கள் அவரைக் காட்டியதால் தானே நான் இந்தக் காதல் நோயைப் பெற்றேன். காட்டிய கண்களே இப்பொழுது சுடுவது ஏன்? தெரிந்து உணரா நோக்கிய உன்கண் பரிந்து உணராப் பைதல் உழப்பது எவன்? பின் விளைவை ஆராயாமல் அன்று அவரைப் பார்த்துக் காதல் கொண்ட கண்கள் இந்த நிலைக்குத் தாமே காரணம் என்று உணராமல் துன்பப்பட்டுக் கலங்குவது ஏன்? கதும் எனத் தாம் நோக்கித் தாமே கலுழும் இது நகத் தக்கது உடைத்து. இந்தக் கண்கள் தாமே அன்று அவரை விரைந்து சென்று பார்த்தன. இன்று இப்படி அழுகின்றனவே. இது நகைப்பதற்கு உரியது. பெயல் ஆற்றா நீர் உழந்த உன் கண் உயல் ஆற்றா உய்வில் நோய் என் கண் நிறுத்து. என் கண்கள் தப்ப முடியாத தீராத நோயை எனக்கு உண்டாக்கி விட்டுத் தாமும் அழ முடியாமல் நீர் வற்றிப் போய்விட்டன. படல் ஆற்றாப் பைதல் உழக்கும் கடல் ஆற்றாக் காம நோய் செய்த என் கண். அன்று கடலைவிடப் பெரியதாக எனக்குக் காம நோயை உண்டாக்கி விட்ட இந்தக் கண்கள் இன்று தூங்க முடியாமல் துன்பப்படுகின்றன. ஓ இனிதே எனக்கு இந்நோய் செய்த கண் தாம் இடர்ப்பட்டது. ஓ எனக்குக் காதல் நோய் உண்டாக்கித் துன்பத்தைத் தந்த இந்தக் கண்கள் இப்போது தாமும் துன்பப்பட்டு வருந்துவது நல்லதே. உழந்து உழந்து உள்நீர் அருக விழைந்து இழைந்து வேண்டி அவர் கண்ட கண். அன்று விரும்பி நெகிழ்ந்து அவரைக் கண்ட கண்கள் இன்று தூக்கமின்றி வருந்தி வருந்திக் கண்ணீரும் வற்றிப் போகட்டுமே. பேணாது பெற்றார் உளர் மன்னோ மற்று அவர் காணாது அமைவில கண். மனதால் விரும்பாமல் சொல்லளவில் விரும்பிப் பழகிய ஒருவர் இருக்கிறார். அவரைக் காணாமல் கண்கள் உறங்கா.
வாராங்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை ஆரஞர் உற்றன கண். காதலர் வாராவிட்டாலும் எதிர்பார்த்துத் தூங்குவது இல்லை. அவர் வந்தாலும் பிரிவுக்கு அஞ்சித் தூங்குவதில்லை. இவ்வாறு இரு வகையிலும் என் கண்கள் துன்பம் அடைகின்றன. மறை பெறல் ஊராருக்கு அரிது அன்றால் எம்போல் அறை பறை கண்ணார் அகத்து. அடிக்கப்படும் மேளத்தைப் போன்று சேதியை வெளிப்படுத்தும் கண்களைக் கொண்ட என்னைப் போல் உள்ளவர்களிடமிருந்து இரகசியங்களை அறிந்து கொள்வது இந்த ஊராருக்கு மிகவும் எளிதான செயல்தான். 119வது அதிகாரம். பசமு உறுபரூஉ வரல். பசப்பு உறுபரூஉ வரல். நயத்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்த என் பண்புஅய ரார்க்கு உரைக்கோ பிற. காதலர் பிரிவை வேண்டியது போது நான் அதற்கு உடன்பட்டேன். அவர் பிரிந்த பின் பசலையுற்றேன். இதனை நான் யாரிடம் சென்று சொல்வேன்? அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்து என் மேனி மேல் ஊறும் பசப்பு. அந்தக் காதலர் உண்டாக்கினார் என்னும் கர்வத்தோடு இந்தப் பசலை என் உடம்பில் ஏறிப் படர்கிறதே. சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைம்மாறா நோயும் பசலையும் தந்து. காதல் நோயையும் பசலை நிறத்தையும் கைம்மாறாக எனக்குக் கொடுத்து விட்டு அவர் என் அழகினையும் நாணத்தையும் எடுத்துக் கொண்டார். உள்ளுவன் மன்யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. நான் காதலரையே நினைக்கின்றேன். அவர் திறமைகளைப் பற்றியே பேசுகின்றேன். இப்படியிருக்க இந்தப் பசலை என் உடலைப் பற்றிப் படர்கிற வஞ்சகம் என்ன? உவக்காண் எம் காதலர் சொல்வார் இவக்காண் என் மேனி பசப்பு ஊர் வது. இதோ இப்போதுதான் என் காதலர் என்னைப் பிரிந்து செல்கிறார். அட, இதற்குள் என் உடம்பில் பார், பசலை நிறம் எப்படிப் படர்கிறது. விளக்கு அற்றம் பார்க்கும் இருளைப்போல் கொன் கண் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு. விளக்கின் வெளிச்சம் எப்போது நீங்குமோ என்று காத்திருக்கும் இருளைப் போல என் காதலரின் அணைப்பு எப்போது நீங்கும் என்று காத்திருந்து வந்து படர்கிறது இந்தப் பசலை. புல்லிக் கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக் கொள் வற்றே பசப்பு. தலைவனை அணைத்துக் கிடந்தேன். கொஞ்சம் நேரம் பக்கத்தில் சற்றே தள்ளிப் போய்விட்டேன். அவ்வளவுதான். என்னை அள்ளிக் கொள்வதைப் போல வந்து பசலை என் மீது படர்ந்து விட்டதே. பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளைத் துறந்தார் அவர் என்பார் அல். இவள் பசலை நோய் அடைந்தாள் என்று சொல்வது அல்லாமல் அவர் இவளை விட்டுப் பிரிந்தார் என்று சொல்கிறார்களோ? இல்லையே.
பசக்க மண் பட்டாங்கு என்மேனி நயப்பித்தார் நல்நிலையார் ஆவர் எனின். பிரிவுக்கு ஆளாகி விட்டுச் சென்ற என் காதலர் உண்மையில் நலம் பெறுவார் என்றால் என் உடலில் பசலை பற்றிப் பரவட்டும். பசப்பு எனப் பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின். அவர் என்னைப் பிரிந்து சென்றதை மற்றவர் தூற்றாமல் இருப்பார்கள் என்றால் நான் பசலையுற்றதாகப் பெயரைப் பெறுவதும் நல்லதே. 120 அதிகாரம் தனிப்படர் மிகுதி. தாம் வீழ்வார் தம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக் காழல் கனி. காதல் வாழ்க்கையின் பயன் என்பது விதையில்லாத பழம் போன்றது. உண்மையாக விரும்புபவரும் விரும்பப்பட்டவருமாகிய காதலரே அப்பழத்தைப் பெற்றவராவார். வாழ்வாங்கு வானம் பயத்து அல்லால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி. தம்மை விரும்பி வரும் காதலிக்கு அவளை விரும்பும் காதலர் பொழியும் அன்பானது உலக உயிர்களைக் காக்க மேகம் பொழியும் மழையைப் போன்றது. வீழுநீர் வீழப் படுவார்க்கு அமையுமே வாழுநம் என்னும் செருக்கு. விருப்பமாக இருக்கும் கணவரைக் கொண்ட பெண்களுக்கு அவர் விரைவில் வருவார், பிரிவுத்துயர் தீரும், இன்பமாக வாழ்வோம் என்னும் செருக்கு பொருத்தமாக இருக்கும். வீழப்படுவார் கெழீஇ இலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின். கற்புள்ள பெண்களால் மதிக்கப்படும் பெண்ணானாலும் அவள் தன் கணவரால் விரும்பப்படவில்லை என்றால் அவள் தீவினையுடையவளே. தாம் நாம் காதல் கொண்டார் நமக்கு எவன் செய்யவோ தாம் காதல் கொள்ளாக் கடை. நம்மால் காதலிக்கப்பட்டவர் அவரும் நம்மைக் காதலிக்காவிட்டால் அவர் நமக்கு வேறு என்ன நன்மையைத்தான் செய்வாராம்? ஒரு தலையான் இன்னாது காமம் காப்போல இரு தலையாயினும் இனிது. இருவரிடமும் காதல் இருக்க வேண்டும். ஒருவரிடம் மட்டுமே உள்ளது என்றால் அது துன்பமானது. காவடியின் பாரம் போல இரண்டு பக்கங்களிலும் ஒத்து இருப்பதே இன்பமாகும். பருவரலும் பைதலும் காணான்கொல் காமன் ஒருவர்கண் நின்று ஒழுகுவான். மன்மதன் இருவருள் ஒருவர் பக்கமே நின்று இயங்குவதால் பசலையால் ஏற்படும் காம நோயினையும் துன்பத்தையும் அவன் அறிய மாட்டானோ? வீழ்வாரின் இன்சொல் பெறாஅது உலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல். தாம் விரும்பும் கணவரிடமிருந்து ஒரு இனிய சொல்லையும் பெறாமல் பிரிவுத் துன்பத்தையும் தாங்கிக் கொண்டு உலகத்தில் உயிர் வாழும் பெண்களைப் போல் கொடுமையானவர்கள் யாருமே இல்லையாம்.
நகைஇயார் நல்கார் எனினும் அவர்மட்டு இசையும் இனிய செவிக்கு. நான் விரும்பும் அவருக்கு என் மேல் அன்பு இல்லை என்றாலும் அவரை பற்றி ஒரு சொல் கேட்டாலும் என் காதுகளுக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது. உறாஅர்க்கு உறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாஅய் வலிய நெஞ்சு. அன்பு இல்லாத தலைவருக்கு நீ அனுபவிக்கும் துன்பங்களை சொல்கின்றாய். துன்பக்கடலை தூர்க்க நினைக்கின்றாய். ஏ மனமே நீ வாழ்க! ஏ மனமே நீ வாழ்க! நன்றி, வணக்கம்.